எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
அண்ணாதுரை தலைவர், சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு. பல்லடம் சுற்று வட்டார பகுதியில் தொடர்ந்து பார்த்திங்கன்னா கடந்த ஓராண்டுகளாக பச்சை மரங்களை வெட்டி கடத்தி வருகிறார்கள். இது சம்பந்தமாக பல்லடம் வட்டாட்சியாளர் அவர்களிடம் பல முறை கோரிக்கை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் இன்று வரை எடுக்கப்படவில்லை. பார்த்தீங்கன்னா பல லட்சம் ரூபாய் உள்ள விலை மதிப்புடைய மரங்கள், அதாவது மூலிகைகள், மருத்துவ பயன்பாட்டு கொண்ட மரங்கள் எல்லாம் வெட்ட வெட்டி கடத்தப்படுகிறது. இது சம்பந்தமாக புகார் கொடுத்தும் சித்தமலை எஸ்ஏபி நகர், தெக்குப்பாளை குட்டை, கல்லம்பாளையம், பொங்கலூர் பகுதியில் இந்த மாதிரி பகுதியில் வந்து தொடர்ந்து மரங்களை வெட்டிகிட்டே இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருச்சி ரோட்டில் போலீஸ் ஸ்டேஷன் எழுத்து மாதிரியே இருக்கிற ரெண்டு மிகப்பெரிய மரங்களை வெட்டியிருக்காங்க. இதெல்லாம் வந்து புகார் கொடுத்து இன்றைக்கி வரைக்கும் காவல்துறைக்கு நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணி நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம், வழக்கு வழக்கு போட சொல்லியிருக்கிறோம், அவங்க மேலே குற்ற சம்பவங்கள் ஈடுபட்டவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கேன்னு தாசில்தார் சொல்கிறார். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. இந்நிலையில் அனுப்படியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பத்துக்கும் மேற்பட்ட வேப்ப மரங்களை, சாலையோரம் உள்ள மரங்களை வெட்டியிருக்காங்க, வெட்டி கடத்தியிருக்கிறாங்க. அங்கே மரங்களே அங்கே ஒன்றும் இல்லை, அதனோட அடிப்பகுதி மட்டும்தான் இப்போ இருக்குது. இந்த சூழ்நிலையில் உடனடியாக தாசில்தார் வந்து சம்மந்தப்பட்டவங்களை உடனடியாக அவங்கள விசாரித்து அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுக்கணும். அதே இடங்களை அந்த மரங்களை வச்சு வளர்த்துறதுக்கு தாசில்தார் நடவடிக்கை எடுக்கணும் வலியுறுத்தி இன்றைக்கி வந்து தாசில்தார்கிட்ட மரங்களை கொடுத்துருக்குறோம். அந்த வெட்டுப்பட்ட இடத்துல மரங்களை வச்சு வளர்த்துறதுக்கு காவல்துறையோட உதவியோட அவங்களவே வச்சு அதை யார் வெட்டினாங்களோ அவங்க வந்து இந்த மரங்களை வளர்த்த வேண்டும். அப்போது தான் இனிமேலாவது இந்த மரங்களை வெட்டுறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புத்தியை தமிழக அரசும் வட்டாட்சியாளர்களும் வழங்க வேண்டும்.
ஆனால் இப்போ என்னமோ ஆ?
யார் தலைவர் வட்டாட்சியாளர் தான் பொறுப்பு பாதுகாக்கணும்.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், குசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
நம்ம கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
O F C Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம ஓஎஃப்சி கார்டன் அண்ட் ரெஸ்டாரண்ட்.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க எத்தனை கடையில் சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில் சமைக்கிறேங்க.
பணம் தாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
தமிழ்நாட்டு பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
O F C garden and restaurant. மேலும் ஆர்டர் செய்ய nine six triple seven six one nine six one, nine five one four four two four five four five.